الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதகர் சன்மார்க்க போதகர் மாபெரும் மனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை நெறிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சகாபாக்கள் சகாபி பெண்மணிகள் மீதும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்மா உரையிலே பிரார்த்தனையின் ஒழுங்குகள் என்ற தலைப்பின் கீழ் பிரார்த்தனை துஆ சம்பந்தமான சில விஷயங்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். பிரார்த்தனை பொறுத்தவரையில் எல்லா மனிதர்களுக்குமே இந்த பிரார்த்தனை என்பது துஆ என்பது ஒரு அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. எதற்காக இந்த பிரார்த்தனை என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே ஏதாவது ஒரு தேவை அவங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும் மிகப்பெரிய ஏழையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு தேவை எல்லா நேரங்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறான். தேவையில்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லா படைப்புகளையும் தேவையுடைய படைப்புகளாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். தேவை அற்றவன் என்று சொன்னால் அது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர மற்ற அனைத்துமே தேவையுடையவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் தன்னுடைய திருமறை குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில் நமக்கான தேவைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும், பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த துஆ என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அழகான முறையிலே இதை வலியுறுத்தி சொல்லி காட்டியிருக்கிறார். வகால ரப்புக்கும், அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இதுஊனி அஸ்தஜீபு லக்கும், நீங்கள் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், என்னிடத்தில் உங்களுடைய தேவைகளை உங்களுடைய கோரிக்கைகளை என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள். நீங்கள் அப்படி கேட்டீர்கள் என்று சொன்னால் அஸ்தஜீபு லக்கும், உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய பிரார்த்தனைகளை உங்களுடைய துஆக்களை நான் அதற்கு அழகான முறையில பதிலளிக்கக்கூடியவனாக இருப்பேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி தந்திருக்கிறார். மனிதர்களாக இருக்கக்கூடிய நம் அனைவரையும் படைத்தவர் அல்லாஹ் மட்டும்தான். நம்முடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்தவரும் அவன் மட்டும்தான். நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்குண்டான தகுதிகள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, நமக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் படைத்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அப்ப அந்த அடிப்படையில் நமக்கு என்ன தேவைகள் ஏற்பட்டாலும் எல்லா தேவைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் சொல்ற, உங்களுக்கு என்ன தேவை ஏற்படுகிறதோ அதை என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள், ஏன் அதை துஆவாக நீங்க கேளுங்க, உங்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன், உங்களுடைய கோரிக்கைகளை நான் நிவர்த்தி செய்கிறேன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகிறார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து அல்லாஹ் சொல்ற, நபியே வந்தா சாயக்க இபாதி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்திலே கேட்டார்கள் என்று சொன்னார். என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்திலே கேட்டார்கள் என்று என்று சொன்னால், அன்னி ஃபஇன்னி கரீப், நான் ரொம்ப அருகிலே இருக்கிறேன், ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன் என்று சொல்லி. அல்லாஹ்வை பொறுத்தவரையில் ஏழு வானங்களை தாண்டி அரிசுக்கு மேல இருக்கிறான். இருக்கிறதுலே ரொம்ப உயரத்தில் இருப்பவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தாண்டி எதுவுமே கிடையாது. ஆனா இதை வச்சுக்கிட்டு அல்லாஹ் ரொம்ப தூரத்துல இருக்கிறான், நம்ம விட்டு வெகு தூரத்தில் இருக்கிறான், அதனால அல்லாஹ்வை நெருங்க முடியாது. அந்த நரம்பு அல்லாஹ் சொல்ற அந்த பிடரின் நரம்பை விடவும் அல்லாஹ்வாக இருக்கக்கூடிய நான் ரொம்ப ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறேன், ரொம்ப ரொம்ப அருகில இருக்கிறேன், பக்கத்துல இருக்கிறேன். அதனால் அரிசுக்கு மேலே இருக்கிறான், அவருக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன கேட்கும் என்று நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் அரிசிற்கு மேல் இருந்தாலும் மனிதர்களை விடவும் மனிதர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன், கரீபாக இருக்கிறேன், ரொம்ப அருகிலே இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி தருகிறார். சொல்லி தொடர்ச்சியாக சொல்றான், உஜீபு தாவத தாயி இதா தான், அதனால் என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்திக்கும் போது யார் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்தாலும் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன், நீங்க என்ன துஆ கேட்டாலும் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அதனால் நீங்கள் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அழகான முறையில வழிகாட்டி இருக்கிறார். அப்ப நமக்கு ஏன் பிரார்த்தனை தேவை என்று சொன்னால் நம்முடைய கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யணும். ஏன்னா மற்றவங்களால் நிவர்த்தி செய்ய முடியாது, அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் நிவர்த்தி செய்ய முடியும். அந்த அடிப்படையில் பிரார்த்தனை என்பது மனிதர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
அதே போன்று பிரார்த்தனை எதற்காக தேவை என்று சொன்னால், இரண்டாவது காரணம், எல்லா மனிதர்களுக்கும் தேவை இருப்பது போன்று எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள். பாவம் செய்யாத மனிதர்கள் அந்த பூமியில கிடையவே கிடையாது. அது நபிமார்கள் உட்பட எல்லாருமே ஏதாவது ஒரு சின்ன தவறாக செய்து விடுவார்கள். ஆகக்கூடிய மக்கள் அனைவரும் பாவங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் தான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அப்ப நாம செய்த பாவம் இருக்கும்ல, நாம செய்த தீமைகள், நாம் செய்த பிழைகள், நாம் செய்த ஹராமான காரியங்கள், இந்த பாவத்தோடு நாம மறுமையிலே சென்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை நரகத்திலே தூக்கி வீசி விடுவார். அதனால் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய பாவத்தை சொல்லி அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேளுங்க என்கிற ஒரு விஷயத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரார். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கற்றுத் தருகிறார். ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பிரார்த்தனை என்பது மிக முக்கியமான ஒரு அழகான ஒரு அடித்தளமாக இருக்கிறது. அதே போன்று இந்த பூமியிலே இந்த ரெண்டுமே நமக்காக கேட்கக்கூடிய நம்முடைய தேவைக்காக நம்ம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறோம், நம்முடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறோம். அதே போன்று இன்னொரு விஷயத்திற்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத் தருகிறார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், பாதிக்கப்படக்கூடிய பிற மக்களுக்காக துஆ செய்வது, நம்முடைய பிற முஸ்லிம்களுக்காக, சகோதர முஸ்லிம்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். உங்களுக்கு கண்ணெதிரே இல்லாத, நீங்கள் பார்க்காத பாதிக்கப்படக்கூடிய இன்னொரு முஸ்லிம்களுக்காக நீங்கள் துஆ செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து விடுவான். அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறப்பை தருவான். என்ன சிறப்பை தருவான் என்று சொன்னால், உங்களுடைய தலைமாட்டிலே ஒரு மலக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பார். நீங்கள் உங்களுடைய சகோதர முஸ்லிம்களுக்காக துஆ செய்யும் பொழுது அந்த மலக்கு கேட்பாரா, யா அல்லாஹ், இவர் தன்னுடைய சகோதரருக்காக துஆ செய்கிறார், அதே தேவையை அதே பிரார்த்தனையை இவருக்காக நான் கேட்கிறேன், இவருடைய தேவையை நீ நிவர்த்தி செய்வாயாக என்று மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாலே அந்த நபியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அப்ப இந்தந்த காரணங்களுக்காக பிரார்த்தனையை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான முறையில கற்றுத்தருது. நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், பாதிக்கப்படக்கூடிய பிற தேவையுடைய முஸ்லிம்களுடைய தேவைகள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பதற்காக இந்த பிரார்த்தனை என்கின்ற ஒரு அழகான விஷயத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கற்றுத் தந்திருக்கிறார். அதே போல நம்ம பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் நிவர்த்தி செய்வதாக நமக்கு வாக்களிக்கிறார். நம்ம பிரார்த்தனை அல்லாஹ்விடத்துல கேட்டோம் என்று சொன்னால், நம்முடைய கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்தோம் என்று சொன்னால் அதற்கு வேற எந்த இடைத்தேடலும் தேவையில்லை.
நேரடியாக நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். நேரடியாக அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கோரிக்கைகளை முன்வைக்கலாம். இடைத்தரகர்கள் வழியாக நுழைய வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அதனால அல்லாஹ் தெளிவாக முறையில் சொல்லி காட்டியிருக்கிறான், நான் அரிசுக்கு மேலே இருந்தாலும் மனிதர்களுக்கு மிக மிக அருகிலே இருக்கிறேன். எவ்வளவு பெரிய அவுலியாவாக இருந்தாலும் நாம ஒரு கபர் ஸ்தலத்திற்கு செல்கிறோம், ஒரு தர்காவிற்கு செல்கிறோம். நாம தர்காவிலே சேர்ந்து பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொன்னால் நமக்கும் அந்த அவுலியாவுக்கும் இடையிலே ஒரு அடி தூரமாக குறைந்தபட்சம் இருக்கும். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை இடையே இருக்கக்கூடிய தூரம் இருக்குது, அது ஒரு இன்ச்சு கூட வராது, ஒரு அணு அளவு கூட வராது. அல்லாஹ் சொல்றான், நீங்க வேற யாராக இருந்தாலும் அந்த எல்லாருக்குமே இடைவெளி உண்டு. ஆனா அல்லாஹ் என்பவன் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான், கரீபாக இருக்கிறான், ரொம்ப பக்கத்துல இருக்கிறான். அதனால என்ன உங்களுடைய பிரார்த்தனை என்று சொன்னாலும் அது அல்லாஹ்விடத்தில் மட்டும் கேட்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தெள்ள தெளிவாக நமக்கு என்ன செய்யலாம், சொல்லித் தருகிறான். அப்ப நாம என்ன துஆ கேட்டாலும் உடனடியாக அது அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அந்த பிரார்த்தனைக்கு, அந்த துஆவிற்கு அல்லாஹ் பதிலளிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லித் தரான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரார்த்தனையின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு பலன் என்னவென்று சொன்னால் மன நிம்மதி கிடைச்சிடும். நமக்கு சில தேவைகள் இருக்கும், சில பெரிய விஷயங்கள் தேவைப்படக்கூடியதாக இருக்கும், சில பெரிய குறைகள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கும். நம்ம அந்த பெரிய குறைகளை நினைத்து நினைத்து வருத்தப்படக்கூடியவர்களாக இருப்போம். நாம் அல்லாஹ்விடத்துல துஆ செய்து விட்டோம் என்று சொன்னால் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிடும். நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்முடைய கோரிக்கை முன் வச்சுட்டோம், நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டோம், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அது வரைக்கும் அந்த கோரிக்கைகளை, அந்த தேவைகளை நினைத்து நினைத்து மன புழுக்கத்தில் இருந்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவுடனே ஒரு மன நிம்மதி கிடைச்சிடும். நாம் அல்லாஹ்விடத்துல கொடுத்துட்டோம், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்து விடுவான் என்கின்ற மன நிம்மதி நமக்கு என்ன செஞ்சிடும், கிடைச்சி. இவ்வளவு பெரிய மிக முக்கியமான ஒரு சிறப்பு இந்த பிரார்த்தனை என்கின்ற விஷயத்திற்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் பிரார்த்தனை என்பதை ஒரு சாதாரணமான விஷயமாக கருதாமல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், அத்துஆவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கமாகும். ரசூல் எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள்? பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம் என்று சொல்லல, வணக்கத்தில் ஒரு வணக்கம் பிரார்த்தனை என்று ரசூலா சொல்லல. அத்துஆவு, துஆ என்பது ஹுவல் இபாதா, அதுதான் வணக்க வழிபாடு. வணக்க வழிபாடு என்று சொன்னாலே அது பிரார்த்தனையை தான் குறிக்கும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். நீங்க எந்த பிரார்த்தனையை, எந்த ஒரு வணக்க வழிபாட்டை எடுத்துக்கொண்டாலும் எல்லா வணக்க வழிபாடுகளிலும் இஸ்லாமிய மார்க்கம் இந்த துஆவை ஏற்படுத்தி வச்சிருக்கும். தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்க, தொழுகையை நமக்கு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது ஃபாத்திஹா தேர்ந்து கண்டிப்பாக வாழும். அது ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா இருக்குதுல்ல, அந்த அல்ஹம்து சூரா முழுக்க முழுக்க பிரார்த்தனை தான். யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை தருவாயாக, வழித்தவறி சென்றவர்களை விட்டும் என்னை நீ பாதுகாத்து விடுவாயாக, என்கின்ற பிரார்த்தனை தான் அந்த அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்க எந்த ஒரு வணக்க வழிபாட்டை எடுத்துக்கொண்டாலும் எல்லா வணக்க வழிபாட்டிலும் இஸ்லாமிய மார்க்கம் இந்த துஆவை பிரார்த்தனையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துஆவு ஹுவல் இபாதா. இந்த பிரார்த்தனையை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள், அதை சாதாரணமாக எண்ணி விடாதீர்கள். அது ஒரு வணக்கம், அதுதான் வணக்கம், அதுதான் வணக்கமாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக என்ன செய்யறாங்க, பதிவு செய்யறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் இந்த துஆவிற்கு பிரார்த்தனைக்கு சில வரம்புகளை இஸ்லாமிய மார்க்கம் நிர்ணயிச்சிருக்கிறது. நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறார், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறார். இருந்தாலும் அதற்கென்று சில வரைமுறைகள் இருக்குது. நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை நாம் தவிர்த்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்றான். அதுல முதலாவது விஷயம் எது என்று சொன்னால், நாம் ஹராமான வாழ்க்கையில் ஈடுபடாதவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு பாலைவனத்திலே பயணம் சென்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னார், பயணியுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். மற்றவர்களுடைய பிரார்த்தனையை விட பயணியின் பிரார்த்தனைக்கு கூடுதல் அந்தஸ்து இஸ்லாமிய மார்க்கத்திலே உண்டு. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒரு பயணத்திலே இருக்கிறான், பாலைவனத்திலே பயணம் சென்று கொண்டிருக்கிறான், அவனுடைய தலைமுடி எல்லாம் கலைந்து தலைவிரி கோலத்துடன் இருக்கிறது, முகத்திலே எல்லாம் தூசிகள் படிந்திருக்கிறது, அந்த அளவிற்கு கடுமையான பயணம் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி இறைவா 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 என்று சொல்லி சில பிரார்த்தனைகளை செய்கிறார். ஆனால் அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்கவில்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிராணியுடைய பயனாளியுடைய பிரார்த்தனை எல்லாம் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த இப்படிப்பட்ட நிலையில் கஷ்டப்பட்டு பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய தலைவிரி கோலத்துடனும் முகத்திலும் உடம்பிலும் தூசிகள் படிந்த நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறான். அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் நிராகரித்து விடுகிறான். அல்லாஹ் நிராகரித்ததற்கான காரணம், அவனுடைய உண்ணக்கூடிய உணவு ஹராமாக இருக்குது, அவன் உடுக்கக்கூடிய உடை ஹராமான உடையாக இருக்குது. அதாவது அவனுடைய சம்பாத்தியம் இருக்குது, அவன் உழைத்து பெற்ற சம்பாத்தியம் ஹராமான வழியிலே பெறப்பட்ட சம்பாத்தியமாக இருக்குது. அதனால் அவன் சாப்பிட்ட சாப்பாடு, அவன் குடிச்ச தண்ணீர், அவன் உடுத்திருக்கக்கூடிய உடை, இது அனைத்துமே ஹராமான முறையில பெறப்பட்ட காரணத்தினால் அவன் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அது அவனுடைய பிரார்த்தனைக்கு ஒரு தடையாக வந்து நிற்கும் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இது மிக முக்கியமான எச்சரிக்கை. நம்முடைய பிரார்த்தனைகளை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய உழைப்பு, நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, குடிக்கக்கூடிய தண்ணீர், பானங்கள் அனைத்துமே ஹலாலான முறையிலே பெறப்பட்டதாக இருக்க வேண்டும். ஹலாலான முறையிலே உழைத்து இது போன்ற விஷயங்களிலே ஈடுபட்டோம் என்று சொன்னால் நம்ம என்ன பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக எச்சரிக்கை செய்கிறாங்க. இது முதலாவது விஷயம். நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு, இறைவனால் அங்கீகரிக்கப்படுவதற்கு இதை நாம் அழகான முறையிலே கவனித்துக் கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம அவசரப்படக்கூடாது. நாம ஒரு பிரார்த்தனை செய்து விட்டோம் என்று சொன்னால் கேட்ட உடனே நடக்கும் என்று நினைக்கக்கூடாது. அது எங்க நடக்கும் என்று சொன்னால் சொர்க்கத்திலே நடக்கும். நம்முடைய தேவைகள் அனைத்தும் நம்ம நினைத்த உடனே நமக்கு அல்லாஹ் தந்து விடுவான். எங்கே? சொர்க்கத்திலே வைத்து. ஆப்பிள் பழம் வேண்டும் என்று சொன்னால் நினைச்ச உடனே ஆப்பிள் பழம் வந்துடும். இது எல்லாமே சொர்க்கத்திலே கிடைக்கும். ஆனா இந்த பூமியில வசிக்கக்கூடிய நாம் அவசரப்படக்கூடாது. நாம் ஒரு பிரார்த்தனை செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பிரார்த்தனைக்கு நிச்சயமாக அல்லாஹ் பதிலளிப்பார். ரசூலுல்லாஹ் சொல்றான், ஆனால் அவசரப்பட்டால் அல்லாஹ் உடனே தரணும், நான் நினைச்ச உடனே எனக்கு கிடைக்கணும் என்று அந்த பிரார்த்தனை செய்த உடனே மனிதன் அவசரப்படக்கூடியவனாக இருந்தால் அல்லாஹ் அவனுடைய பிரார்த்தனை நிறைவேற்ற மாட்டான். ரசூலுல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்து அவசரப்படாமல் இருக்கின்ற வரையில் அவனுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் கண்டிப்பாக பதிலளிப்பான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அப்ப இது மிக முக்கியமான விஷயம். நாம நம்முடைய பிரார்த்தனை செய்யும் பொழுது அவசரப்படாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டோம் என்று சொன்னார், ஏன்னா நம்மை விட அல்லாஹ் கூட நம்ம பத்தி நல்லா தெரியும். நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு கொடுத்தா நமக்கு அது பலனுள்ளதாக இருக்கும், எப்ப கொடுத்தா பலனுள்ளதாக இருக்கும், இது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் நல்லா தெரியும், நமக்கு தெரியாது. நாம சில நேரங்கள் நமக்கு நல்லது என்று நினைப்போம், ஆனால் நமக்கு அது கெட்டதாக அமையும். நமக்கு எது நல்லது என்பதை முழுமையாக அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஆனால் நாம ஒரு பிரார்த்தனை செய்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்து விட்டோம், அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு நல்லதை தருவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அவசரப்படக்கூடாது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம அவசரப்பட்டோம் என்று சொன்னால் நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை நிராகரித்து விடுவான் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனையினுடைய ஒழுங்குகளாக இருக்குது. அதே போன்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பிரார்த்தனையினுடைய ஒழுங்குகளாக சொல்லித் தருகிறார். என்ன, நாம் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கோரிக்கையை எப்படி முன்வைக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, உதுவு ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தவறுவான் வஹுமியத்தன், பணிவாக அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும், ரகசியமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு விதி. நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்முடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுது பணிவோடு கேட்க வேண்டும். ஏன்னா அவன் அது எஜமான், நம்ம அடிமைகள்.
நம்ம எல்லா மனிதர்களும் எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ்விற்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள். நம்முடைய அரசன், நம்முடைய எஜமான், நம்முடைய தலைவன் அல்லாஹ் தான். அப்ப ஒரு அரசருக்கு முன்னால் நாம் நம்முடைய கோரிக்கைகளை எப்படி முன்வைப்போம்? திமிரோடு முன்வைப்போமா? முன்வைக்க மாட்டோம். பணிவோடு நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்போம். அதனால அல்லாஹ் சொல்ற, எஜமானாக இருக்கக்கூடிய என்னிடத்தில் அடிமைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் போது தவறுவான், நீங்கள் பணிவோடு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று அச்சத்தோடு ரகசியமாக நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் வரம்பு மீறி விடாதீர்கள். வரம்பு மீறுவோரை லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டார் என்பதாக நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். இது மிக முக்கியமான ஒரு விதி. நம்ம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யும் போது பணிவோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும், ரகசியமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? நம்முடைய பிடரி நரம்பை விட நெருக்கமாக இருக்கிறார், மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப அருகிலே இருக்கிறார். அதனால அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது ரகசியமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விதியை அல்லாஹ் சொல்லி தருகிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது வதுக்குற வதுக்குற ரப்புக்க ஃபீ நப்சிக்க, நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை நப்சிக்க, உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் கேட்க வேண்டும். அல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தினார்? உங்களுடைய மனதிற்குள் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்க. ஃபீ நப்சிக்க ததர்ருவன், பணிவோடு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போன்று வஹீபத்தன், அச்சத்துடன் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். சொல்லில் உரத்த சத்தம் இல்லாமல், ரொம்ப சத்தம் போட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யாதீர்கள் என்கின்ற விதியை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறார். உங்களுடைய இறைவனை காலையிலும் மாலையிலும் நீங்கள் நினைவு கூறுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். அப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது மனசுக்குள்ள மெதுவாக, பணிவாக, ரகசியமாக, அச்சத்தோடு, சத்தம் போடாமல், உரத்த குரல் எழுப்பாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்யுங்கள். நீங்கள் அலட்சியம் செய்வோரில் ஒருவராக ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஏழாயிரத்தி இருநூத்தி ஐந்தாவது வசனத்தை சொல்லித் தருகிறார். அப்ப இது துஆவுடைய மிக முக்கியமான ஒரு விதி. நம்ம அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யும் போது ரொம்ப சத்தம் போட்டு கேட்கக்கூடாது. சத்தம் போட்டு கேட்க வேண்டும் என்று சொன்னால் தூரத்துல இருக்கிறவங்களுக்காகத்தான் சத்தம் போட்டு கேட்கணும். ஆனா அல்லாஹ் எங்க இருக்கிறான்? பக்கத்துல இருக்கிறான். வெறும் அரிசியில மட்டும் இருக்காருன்னு நினைக்க கூடாது. அல்லாஹ் அரிசியில் இருந்தாலும் நாம என்ன சொன்னாலும் என்ன நினைத்தாலும் அதை கேட்கக்கூடியவராக அல்லாஹ் இருக்கிறார். அதனால் நம்முடைய பிரார்த்தனைகள் ரகசியமாகவும் பணிவாகவும் அதிக சத்தம் இல்லாத வகையிலும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் அழகான முறையில சொல்லி தந்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல பாருங்க, இதற்கு மாற்றமான காரியத்தை தான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டுத்துஆ என்று சொல்லி அல்லாஹ் என்ன சொல்ற, காலையிலும் மாலையிலும் இறைவனை இது போன்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், ரகசியமாக பணிவாக அதிக சத்தம் இல்லாமல் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு தொழுகை முடிக்கப்பட்டதற்கு பிறகும் சுன்னத் ஜமாத்துகளிலே கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளை பாருங்கள், இதற்கு அப்படியே நேர் மாற்றமாக இருப்பதை பார்க்க முடியும். அல்லாஹ் என்ன சொல்றான்? உனக்கு சத்தம் இல்லாம கேளுங்கிறான். ஆனா இன்னைக்கு பேர் கேட்கும் போது என்ன செய்யறாங்க? ரொம்ப சத்தமோடு கேட்கக்கூடியவராக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். பணிவோடு கேளுங்க, அச்சத்தோடு கேளுங்க என்று அல்லாஹ் சொல்லி தருகிறான். ஆனா இதற்கெல்லாம் மாற்றமாக இன்னைக்கு கூட்டுத்துஆ என்கின்ற பெயரில செய்யக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கம் இது போன்ற கூட்டு துவாக்களை நமக்கு என்ன செய்யல, காட்டி தரவில்லை. இதற்காக என்ன காரணத்தை சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் இது போன்ற நம்ம ஒரு வணக்க வழிபாடுகளை செய்கிறோம் என்று சொன்னால் ஒண்ணு அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறோம், அதாவது ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கோம், கற்று தந்திருக்கிறோம். இப்ப ஐந்து நேரம் தொழுகைகளை தொழுகிறோம், ஜும்மா தொழுகைகளை தொழுகிறோம். ஏன் தொழுகிறோம்? ரசூலுல்லாஹ் ஜும்மா தொழுகையை தொழுதார்கள். ஐந்து வேளை பஜ்ரில இருந்து இஷா வரைக்கும் ஐந்து வேளை தொழுகைகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். அதனால அந்த தொழுகைகளை நாம் நிறைவேற்றுகிறோம். அதே போன்று இந்த தொழுகை முடிந்ததற்கு பிறகு செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்கிற கூட்டுத்துஆ, அது ஒரு வணக்க வழிபாடு. அப்ப அந்த வணக்க வழிபாடை செய்வதாக இருந்தால் அது யார் செஞ்சிருக்கணும்? நபிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கணும், ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கணும். ஆனா ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையிலே இது போன்ற கூட்டுத்துவாக்களை செய்தார்கள் என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ரசூலுல்லாஹ் தொழுகை முடிந்ததற்கு பிறகு இது போன்ற கூட்டு துவாக்களை ஓதக்கூடிய ஒரு வழக்கத்தை ரசூலுல்லாஹ் செய்யவே இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாற்றமாக இது போன்ற கூட்டு துவாக்களிலே நம்ம ஈடுபட்டோம் என்று சொன்னால் அது பித்அத்தாக மாறிவிடும். குல்லு பித்அத்தின் தலாலா குல்லு தலாலத்தின் பின்னால், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடும், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதாலே நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செஞ்சிருக்கிறார். துஆ என்பது ஒரு வணக்கம். அந்த வணக்கத்தை பித்அத்தாக மாற்றி நம்ம செய்தோம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே அதுவே நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்கின்ற எச்சரிக்கையை நல்ல தன்னுடைய திருமறைக்கு வாயிலே அழகான முறையிலே நமக்கு என்ன செய்யலாம் சொல்லி தந்திருக்கிறார். நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைக்கு மாற்றமாக என்னைக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, செய்து கொண்டிருக்கிறார். நம்ம அவன்கிட்ட போய் சென்று கேட்ட ஏன் கூட்டு துஆ ஓதுறீங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தரல என்று சொல்லி கேட்டால் அதற்கு ஒரு காரணத்தை சொல்வான். என்ன காரணம் சொல்வார்கள் என்று சொன்னால், எல்லா மக்களுக்கும் பிரார்த்தனை செய்ய தெரியாதுல, எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருமா? எல்லாருக்கும் எல்லாமே தெரியாது. அப்ப தெரியாத மக்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்யாம இருப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு என்ன செய்ய, அவங்களுக்காகத்தான் கூட்டுத்துவாவை நாங்கள் என்ன செய்யறோம், மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்றார். இந்த நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்குது, ஆனா செயல் தப்பா இருக்குது. நோக்கம் மட்டும் நல்ல நோக்கமாக இருந்தால் போதாது, செயலும் நல்ல செயலாக இருக்க வேண்டும். இவர்களுக்கே மக்கள் மீது இந்த நல்லெண்ணம் இருந்தது என்று சொன்னால் நபிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நல்லெண்ணம் இருக்காதா? எல்லாரையும் விட முஸ்லிம்கள் மீது ரொம்ப இரக்கம் காட்டக்கூடியவர்கள் நபிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா மக்களின் மீதும் நன்மை நாடக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் தான். ரசூலுல்லாஹை மிஞ்சி நம்மளால என்ன செய்ய முடியாது, நன்மை நாட முடியாது.
அப்ப நீங்களும் இப்படி சிந்திக்கிறீர்கள் என்று சொன்னால் ரசூலா அப்படி சிந்திக்காம இருப்பாங்களா? ரசூலா காலத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் உண்மை சமுதாயமாக இருந்தார்கள், எழுத படிக்க தெரியாத மக்களாக இருந்தார்கள். அவர் இதை செய்வதாக இருந்தால், இது ஒரு நல்ல காரியமாக இருந்தால் ரசூல்லா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அமர்ந்து இது போன்ற கூட்டு துவாக்களை கேட்டிருப்பாங்க. ஏன்னா ரசூல்லா காலத்தில் வாழ்ந்த மக்கள் எழுத படிக்க தெரியாதவங்க, உண்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு துவா கேட்க வேண்டும் எப்படி என்று தெரியாது என்கின்ற காரணத்தினால் ரசூல்லா கூட்டு துவா ஓடக்கூடியவர்களாக இருந்திருப்பாங்க. ஆனா ரசூலா அப்படி செய்யல. ரசூலா என்ன வழிமுறையை கைப்பிடித்தார்கள் தெரியுமா? எல்லா மக்களுக்கும் பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். அதுதான் ரசூலாவுடைய வழிமுறை. கூட்டுத்துவா ஓடுவது ரசூலாவுடைய வழிமுறை கிடையாது. பள்ளிவாசலை அமர்ந்து கொண்டு இமாம் என்பவர் ஒவ்வொரு பிரார்த்தனையாக செய்து கொண்டே இருப்பார். பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆமீன் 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 என்று சொல்வது ரசூலா காட்டுகின்ற வழிமுறை கிடையாது. ரசூலா காட்டுகின்ற வழிமுறை எது என்று சொன்னால் தெரியாத மக்களுக்கு பிரார்த்தனையை கற்றுக் கொடுக்கிறது. நீங்க இப்படி இப்படி பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க ஹதீஸ்கள் நிறைய பார்க்க முடியும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய துஆக்களை நிறைய மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு தடவை ஒரு ஒரு மனிதர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர், ரசூலுல்லாஹ் காலத்தில் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டே இருந்தார்கள். ஒரு மனிதர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே அந்த மனிதருக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டுத்துவா செய்யல. ரசூலுல்லாஹ் அந்த மனிதரை அழைத்து அந்த மனிதனுக்கு தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை கற்றுக் கொடுத்ததற்கு பிறகு அந்த மனிதனிடத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி, இந்த வார்த்தைகளை கொண்டு நீங்கள் இறைவனிடத்திலே துஆ செய்யுங்கள், நீங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் அந்த புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக. எவ்வளவு அழகான ஒரு துஆ. புதிதாக ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ரசூலுல்லாஹ் காலத்துல நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டே இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் நினைத்திருந்தால் புதிதாக ஏற்றுக்கொண்ட மக்களுக்காக தனியாக கூட்டு துஆ செய்திருக்கலாம்.